எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா காரியத்திலும் மேன்மைப்படுத்துகிற கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் இருபத்தெட்டு ரெண்டு சொல்லுகிறது, ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும் என்று சொல்லி. ஆசீர்வாதங்கள் உன் மீது வந்து உதிக்கும், உன்மேல் பலிக்கும், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அது பலிக்கும். என்னெல்லாம் நடக்கலை நடக்கலை நம்ம யோசிக்கிறோமோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் நடக்க வைப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒரு நீங்கள் யோசிக்கலாம், ஏன் எனக்கு தாமதம், எதற்காக தாமதம், ஏன் எனக்கு தடைகள், ஏன் எனக்கு விரோதமாய் போராட்டங்கள், நான் அவரை தானே நம்பி இருக்கிறேன், அவரை தானே சார்ந்திருக்கிறேன், அவருடைய கரத்தை தானே பிடித்திருக்கிறேன் என்று சொல்லி பல காரியங்களை நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? வேதத்தில் எழுதி கொடுத்திருக்கிற எல்லா வாக்கு தத்தங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து பலிக்கும். எல்லா வாக்குத்தத்தமும் பலிக்கும். ஜாய்ஸ் மேயருடைய வாழ்க்கையில் பார்ப்போமே ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அதிகமாக வேதத்துடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து வைத்து எடுத்து வைத்து அவர்கள் ஜெபிப்பார்களாம். ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை சொல்ல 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 அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆறே மாதத்திற்குள்ளாக நிறைவேறும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். விசுவாசத்தினால் நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம் பிரியமானவர்களே. அது எப்பொழுது நடக்கும்? இந்த வாக்குத்தத்தம் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்று வேதம் சொல்கிறது. அதே வார்த்தையில் பார்க்கும்போது கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது வாக்குத்தத்தங்கள் பலிக்கும். அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் பொழுது வாக்குத்தத்தங்கள் அப்படியே பலிக்கும். நீ கடன் வாங்காதிருப்பாய், போகையில் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ பெரிய ஜாதியாவாய், நீ ஒன்றில் குறைவுபட்டு போவதில்லை. அவர் கனப்படுத்தி நிலைநிறுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய கரம் உங்களை மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொன்றை கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தரின் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், கனப்படுத்தும், அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளும் திறக்கட்டும், ஆசீர்வாதங்கள் எல்லாம் பலிக்கட்டும், எல்லா சாபங்களும் ஆசீர்வாதமாய் மாறட்டும், நன்மை உண்டாக நினைத்திரளும். சகல துதி கனமை ஸ்தோத்திரங்கள் யாவும் உம் ஒருவருக்கே எடுத்துக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.